Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒன்றை கூற கால் கடுக்க நிற்கிறேன் உன் சாயப்பா. அதில் ஒரு நல்ல விஷயம் உள்ளது, உடனே கேள் என் செல்லமே. நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை உன் சாயப்பா நான் நன்கு உணர்ந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழல் இருந்தபோதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளிக்காமல் எப்படி விடுவேன்? இப்போதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம்தான். அதனால்தான் இந்த படபடப்புடன் நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்குண்டான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கியிருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப்போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஒரு ஓடும் கேள்வி, சாயப்பா நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் வார்த்தைகளை என் செவியில் சேர்க்கிறீர்கள், ஆனால் என் வாழ்வில் எந்த மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே? என் செல்லமே, எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளும் இழி சொல்லியும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுக்குமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்து, ஆனால் இப்பொழுதோ தினம்தோறும் நேர்மறை வார்த்தைகளும் நல்லதொரு நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து விழுவதே உன் வாழ்வில் நல்ல மாற்றம்தானே. நல்லதொரு வார்த்தைகளை கேட்கும் பொழுது உன் மனம் ஆனந்தப்படும், உன் மனம் தெளிவுபடும். நேர்மறையான வார்த்தைகள் உன் உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் அல்லவா? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடப்பதை ஒரு நல்லதொரு அதிசயம்தான். ஏனென்றால் நீ தினமும் பழி சொல்லை கேட்டு கேட்டு அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். இப்பொழுது நல்லதொரு வார்த்தைகளை கேட்கும் பொழுது உனக்கு ஒரு மனம் நிம்மதிதானே அடைகிறது. ஆகவே உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கூடும் நேரம் போதுதான் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவேதான் நான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயமாக நிகழத் துவங்கும். இன்றைய காலைய பொழுதில் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது என் செல்லமே. உன்னை ஆட்டி படைத்த மிக பிரச்சனை தீரும் நேரமும் இதுதான். இப்படியே இருந்திருமோ என்று என் வாழ்க்கையை நாம் மன சஞ்சலம் அடையக்கூடாது. எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடியப் போகிறது. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். இதோ உன் வாழ்க்கையில் திடீர் அற்புதம் நடக்கத்தான் போகிறது. அதை உன் சாயப்பா நடத்தி காட்டத்தான் போகிறேன். ஆம் செல்லமே, மேலும் உன் மனதில் உள்ள குழப்பங்கள் தீரவும், உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கவும், அதற்கான திருப்பங்கள் ஏற்படவும் நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு மனதில் பதிய வைத்துக்கொள்.
நல்லதொரு வார்த்தை தான் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? அதை கேள். உன் முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதே உன் சாயப்பாவான எனக்கு மகிழ்ச்சி. உன்னிடம் முழுவதுமாக நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் துணிந்து செல். நீ எதையெல்லாம் அடைய விரும்புகிறாயோ அதை விரைவில் அடைந்து விடுவாய். எண்ணம் போல்தான் வாழ்வு. அதனால் உன் எண்ணங்களை வலிமைப்படுத்து. உனக்கு எது தேவையோ அதில் உன் உன் எண்ணத்தை குவித்து அந்த எண்ணத்தை வலிமைப்படுத்து. நிச்சயம் உனக்கு அது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நீ வேண்டி விரும்பி கேட்டது உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற அவநம்பிக்கை இனி வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக கிடைக்கும் என்று முழுமையாக நம்பு. Think positive. நீ கேட்ட ஒவ்வொன்றும் இன்றோ நாளையோ கிடைக்கச் செய்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பாகும். ஒரு நாளும் தப்பித்தவறி துன்பத்தில் துவண்டு போகாதே. இது பாதையில் நின்று விடுமோ, தோல்வியில் முடிந்து விடுமோ என்று எதிர்மறையாக திங்க் நினைக்க வேண்டாம். Don't think negative thing, don't think negativity. நேர்மறையாகவும் இறை பக்தியோடும் வாழும்போது உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும், கெட்டது நிச்சயமாக நடக்காது. எதிர்மறை எண்ணத்தோடு வாழாதே. வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழாதே. உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. நல்லதையே நினை, நல்லதையே நடக்கும், நல்லதையே பேசு, நல்லதே செய். கோபம் துன்பம் இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடிதான். இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவுமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பது எதிர் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல என் செல்லமே. சிங்கத்தை போல் கம்பீரமாக வாழ். உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். அதேபோல் பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழக வேண்டாம். அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. ஆம் செல்லமே, காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடும் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. ஆம் செல்லமே, உனக்கு நல்லது எது என்று உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும் அல்லவா? உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நானே முன்னின்று நடத்துவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. அதேபோல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் நீ வாழ கற்றுக்கொள்கிறாய்.
உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டியது வந்தாலும் தைரியமாக நில். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய வந்தாலுமே தைரியமாக நில் என்று நான் உன்னிடம் சொல்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். இன்னொரு முறை சொல்கிறேன், இன்றைய காலகட்டத்தில் நீ பொய் பேசியதால் உருவான பகைகள் உனக்கு குறைவாகத்தான் இருக்கும். நீ உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் தான் அதிகம். ஆகவே நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே. இனி எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியான காலம்தான் என் செல்லமே. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. உன்னிடம் உன் சாயப்பா உன்னிடம் ஒன்று சொல்ல வந்தேன் அல்லவா, அதை சொல்லிவிட்டேன். அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா, அதில் நல்ல விஷயத்தையும் சொல்லிவிட்டேன். ஆம் செல்லமே, இதை கேட்டவுடன் உனக்கான மனதில் ஒரு புத்துணர்ச்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பொறுமையும் வந்ததல்லவா? இதைத்தான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்வதற்காக இந்த காலை பொழுதில் உன் வீட்டுக்கே வந்து உள்ளேன். நான் சொல்வதை கேட்டு நடப்பாய் அல்லவா? நான் சொல்வதை கேட்டு நடந்து உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து இன்றைய பொழுதை நல்ல பொழுதாக கழித்து யாருக்கும் தீங்கு விளைவிக்காத எண்ணங்களுடன் எல்லோருடன் சேர்ந்து பழகு. நேர்மறை எண்ணத்தோடு இரு. கனிவாக பேசு, கோபப்படாதே, நிதானத்துடன் செயல்படு. இதைத்தான் உன் சாயப்பா காலையிலிருந்து உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதவே நீ தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு இன்றைய பொழுதில் எல்லாம் உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.